I P L தொடர்ல என்ட்ரி கொடுத்த முதல் பந்திலேயே அபார சிக்ஸரை பறக்க விட்டு கிரிக்கெட் உலகையே திரும்பி பார்க்க வச்ச csk இளம் வீரர் தான் Sameer Rizvi. எப்படிப்பா இந்த பையன் வந்த உடனே பயமே இல்லாம இந்த அளவுக்கு ஆடுறாரு அப்படின்ற கேள்வி ரசிகர்களுக்கு அதிகமாவே இருந்துச்சு. அதை பத்தி தான் விளக்கம் கொடுத்திருக்காரு Sameer Rizvi. யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா, தல தோனி தான் சொல்லியிருந்திருக்காரு. ஏலத்துல உன்னை எத்தனை கோடிக்கு எடுத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் தயவு செஞ்சு மறந்துரு, உன்னோட பர்ஃபார்மன்ஸ்ல போக்கஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி மகேந்திர சிங் தோனி சொல்லியிருந்தாரு. அதனாலதான் என்னால கான்பிடன்ஸோட ஆட முடியுது அப்படின்ற மாதிரி சிறப்பா பேசியிருக்காரு இளம் வீரரான Sameer Rizvi. ஓகே, என்ன நடந்திருக்கு, Sameer Rizvi என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிரான போட்டியில நட்சத்திர ஸ்பின்னரா இருக்கக்கூடிய ரஷித் கானுக்கு எதிராகவே வந்த உடனே ரெண்டு அபாரமான சிக்ஸர்களை பறக்க விட்டு எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சவர் தான் csk வீரர் Sameer Rizvi. இவரோட வயது இருபது தான் ஆகுது. டி டுவெண்ட்டி ஃபார்மேட் கிரிக்கெட்ல வேர்ல்டுலேயே பெஸ்ட் ஸ்பின்னரா இருக்கக்கூடிய ரஷித் கானையே வந்த முதல் பந்திலேயே அபார சிக்ஸர் அடிச்சு ஆச்சரியத்தை கொடுத்தாரு. இதனால Sameer Rizvi பத்தின விவாதமானது சோசியல் மீடியாவில் அதிகமாவே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL மினி ஆக்ஷன்லயே குஜராத் டைட்டன்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் csk ன்னு எல்லாருமே இவரை வாங்கணும் அப்படிங்கிறதுல அதிகமா போட்டி போட்டாங்க. ஃபினாலி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி எட்டு புள்ளி நாலு கோடிக்கு இவரை வாங்கியிருந்தாங்க. அப்பவே யார் இந்த Sameer Rizvi அப்படின்ற கேள்வி இருந்துச்சு. அதிகமா இவரை பத்தி தேட ஆரம்பிச்சாங்க. அத்தோட மட்டும் இல்ல, csk டீம்ல செலக்ட் ஆனாலும் கூட பிளேயிங் லெவன்ஸ்ல அவ்வளவு சீக்கிரம் வாய்ப்பு கிடைக்காது, பெஞ்ச்லேயே தான் இருக்கணும். பட் அப்படி கிடையாது Sameer Rizviக்கு. முதல் போட்டியிலையும் வாய்ப்பு கொடுத்தாங்க, பட் பேட்டிங் வாய்ப்பு கிடைக்கல. ரெண்டாவது போட்டியில தான் பேட்டிங் வாய்ப்பு கிடைச்சது. சிறப்பா விளையாடி அவரோட திறமையை நிரூபிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் csk அணி குறித்தும் தன்னோட அறிமுகம் குறித்தும் பேசியிருக்காரு Sameer Rizvi. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பத்தொன்பதாவது ஓவர் பவுலிங் செய்ய ரஷித் கான் வந்தப்பவே என் பக்கத்துல கோச் பிளமிங் வந்தாரு. ஒரு விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா உடனடியா நீ போய் களமிறங்கு அப்படின்னு சொன்னாரு. அப்போவே என்னோட மனநிலை மொத்தமா மாறிடுச்சு. அட்டாக் செய்யறது தான் என்னோட பணி அப்படிங்கறத முடிவு செஞ்சுதான் களமிறங்கினேன். csk டீம் நான் ஆடுறத பார்த்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமான ஸ்பின்னர்ஸ்க்கு எதிராக விளையாடுறதையும் பார்த்திருப்பாங்க. பிராக்டிஸ் செஷன்லயும் ஸ்பின்னர்ஸ் நான் நல்லாவே எதிர்கொண்டிருக்கேன். என்னோட மாமாவான தன்கித் அக்தர் தான் என்னோட பயிற்சியாளராக இருந்திருக்காரு. அவர் எப்பவுமே சம்மர் லீவ்ல குழந்தைங்க நிறைய விளையாடணும் அப்படிங்கிறதுக்காக சம்மர் கேம்ப் நடத்துவாரு. அப்படிதான் என்னோட வாழ்க்கைக்குள்ள கிரிக்கெட்டே வந்தது. எப்பவுமே அவரோட சம்மர் கேம்ப்ல நான் கலந்துக்குவேன். ஃபர்ஸ்ட் டென்னிஸ் பால்ல தான் என்னோட பயிற்சியை தொடங்கினேன். தேர்ட்டி யார்ட் சர்க்கிள தாண்டினாவே சிக்ஸ் அப்படின்னு நினைச்சு தான் விளையாடுவோம். சின்ன வயசுல இருந்தே அதிகமா சிக்ஸ் அடிக்கணும் அப்படின்னு நினைச்சு தான் நான் வளர்ந்திருக்கேன். என்னோட வாழ்க்கையை யூபி டி டுவெண்ட்டி லீக் தான் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, பல யங்ஸ்டர்ஸுக்குமே அந்த லீக் தொடரானது மிகப்பெரிய உதவியா இருக்கு. நான் csk டீமுக்காக விளையாடுறதுல எந்த பிரஷரும் இல்ல. ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்துக்கு முன்னாடி ஃபீல்டிங் செஞ்சிருந்தேன். இதனால செகண்ட் மேட்ச்ல பேட்டிங் செய்யும் போது பிரஷரை ஹேண்டில் பண்ணிட்டேன். மகேந்திர சிங் தோனி என்கிட்ட சொல்லியிருக்காரு, IPL ஏலத்துல உன்னை எந்த தொகைக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத தயவு செஞ்சு மறந்துரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. சில பேருக்கு குறைவாகவும் இருக்கும், சிலருக்கு அதிகமாகவும் இருக்கும். ஆனா நீ எப்படி விளையாடுற, பிரஷரை எப்படி ஹேண்டில் பண்ற அப்படிங்கிறது தான் முக்கியம். உன்னோட கேம்ல ஃபோக்கஸ் பண்ணுன்னு சொல்லி தோனி என்கிட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லி சிறப்பா பேசியிருக்காரு Sameer Rizvi. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இருந்து ஓய்வு அறிவிச்சாரு அம்பத்தி ராயுடு. அப்பையில இருந்தே அம்பத்தி ராயுடுக்கு யார் ரிப்ளேஸ்மெண்ட் அப்படின்ற கேள்வி அதிகமா இருந்துச்சு. அதற்கான பதில தான் Sameer Rizvi அவரோட திறமையை நிரூபிச்சு சிறப்பா கொடுத்திருக்காரு.